வாங்க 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 பாருங்க, வாங்க நம்ம பொறுமையாக. வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Pullingo Cooking காமேசி. நம்ம ஜிலேபி மீன் சுட்டு வீடியோ போட்ட வீடியோ பார்த்தீங்களா நண்பர்களே? பார்க்கலனா நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஒரு வாரம் லீவ், உங்கள் எக்ஸாம் முடிஞ்சு. நம்ம சர்மா பப்ளி எங்கே தான் போனான்னு தெரிலங்க. ஊருக்கு போயிடுறேன்னு கேள்விப்பட்டேன். அதனால் அப்போ அவனுங்க வந்தோடனே இன்னொரு வீடியோ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ நம்ம ஏரியா புள்ளிங்கெல்லாம் எங்கேன்னு தெரியலங்க. ஏதோ கூட்டாஞ்சோறு செய்கிறேன்னு சொன்னானுங்க, கேள்விப்பட்டேங்க. இங்கே தான் செய்யணுங்க. இந்த இடத்துல காணோம். இந்த பாருங்க, இந்த இடத்துல அவனுங்க வந்தோடனே நம்ம அவனுங்க கிட்ட போயிட்டு ஓசி சோறு சாப்பிட்டு வந்துடலாங்க. வாங்க, அவனுங்க எங்கிறானுங்க போய் தேடலாம். வாங்க வாங்க வாங்க. இதோருங்க, இதாங்க தேக்கல கூட்டாஞ்சோறு செஞ்சால் இந்த அள்ளியில் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதோருங்க எப்படி இது. அவனுங்க இந்த இலை தான் பறிச்சுன்னு போயிருப்பானுங்க. நம்ம அவனுங்க எங்கே போனானுங்க நம்ம பசங்களை கூப்பிட்டு கேட்கலாம். இது பாருங்க, நம்ம பசங்க ஒருத்தன் வந்துட்டான். பாபா, அவனுங்க எதாடா? அவனுங்க எதா?
அங்க இருக்கு, இதோ இங்க இருக்காங்க.
ஏடா இப்போ கூட்டின்னு போறியா என்ன? அப்போ
இந்த சைடு ஒழுங்குதா? ஆமா.
ஓ போங்க நண்பர்களே, அவங்க அந்த அட்டியில் இருக்கிறானுங்க. வாங்க நம்ம எப்படிக்கா போய்த்தாங்க. வாங்க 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 பாருங்க, வாங்க நம்ம பொறுமையாக. டேய் நண்பர்களே, இதை பாருங்க, Pullingo Cooking விட்டு எனக்கு எதாவது செஞ்சு நிற்கிறானுங்க. இதை பாருங்க, என்னடா செய்றீங்க நண்பர்களே? இதை பாருங்க, சாப்பாடுலாம் செய்றானுங்க. இதை பாருங்க, சாப்பாடு எப்படி இது. நண்பர்களே, தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டுக்கிறானுங்க. இதை பாருங்க.
ஹலோ,
டேய், இது ஏன்டா கீழே கொட்டி வச்சுக்கிறீங்க? நண்பர்களே, எனக்கு எல்லாத்தையும் கீழே கொட்டி வச்சுக்கிறானுங்க.
வாவ். ஆ
டேய், எண்ணெய் விட்டு பிற செய்றீங்க. நண்பர்களே, இதை பாருங்க, எண்ணெய் விட்டு செய்கிறானுங்க. டேய், எண்ணெய் மட்டும் பிற விட்டு கேட்டுங்க.
உங்க அம்மால வந்து கேட்டேன், நீ தான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அவங்க வந்து செய்யணும்.
இப்போ என்ன செய்றீங்க?
நாங்களா தக்காளி சட்னி.
நேற்று என்ன செஞ்சீங்க?
நேற்று வந்து எங்கள் வீட்டுக்கு வச்சானுங்கடா.
டெய்லியும் செய்வீங்களா?
ஆமாடா.
டேய், நண்பர்களே, இவன் கூட நம்ம தக்காளி சட்னி சாப்பிட்டு தாங்க போனோம். ஒரு புடி புடிச்சிட்டு போயிடலாங்க. பையா புகையில வந்து உட்காந்துருந்தா
இப்படி ஓரமாக வந்தாங்க.
வெறும் வைங்கடா.
ஆ வைக்கிறோம் வைக்கிறோம்.
நண்பர்களே, எனக்கு தக்காளி குழம்பு செஞ்சுக்கிறானுங்க. அது பாருங்க, என்னடா போட்டீங்க?
உப்பு, எண்ணெய், இப்போ கருவேப்பிலை போட போகிறோம்.
ஆ ஐயோ நண்பர்களே, கருவேப்பிலை போட்டோன்னு எப்படியாச்சும் பாருங்க. போட்டோன்னா நல்லா செதறானுங்க. வா நண்பர்களே, கடாயெல்லாம் வச்சுன்னு வந்துட்டுக்கிறானுங்க அவன் வீட்லயா.
சுத்தமா
பாருங்க, குண்டெல்லாம் வச்சுன்னு
சுத்தமா ஏய் சொல்றா,
இங்க பாருங்க
வந்துட்டுக்கிறானுங்க.
சுத்தமான இதுன்னு
நண்பர்களே, கரண்டி கூட தூக்கின்னு வந்துட்டுக்கிறானுங்க.
நண்பர்களே, சுத்தமான வெங்காயங்க. ஏ செதறுதுடா பையா.
நாட்டு வெங்காயம் சொல்றா. நாட்டு வெங்காயம்
வெங்காயம் யார் வீட்டுல இருந்து அடிச்சுன்னு வந்தீங்க?
இதோ காமெடி வீட்டுல.
தக்காளி தக்காளி யார் வீட்டுல இருந்து?
நண்பர்களே, இதை பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணிட்டுக்கிறானுங்க நம்ம மரத்துக்குள்ள. பாருங்க, வெங்காயம் போட்டோன்னே எப்படி ஆச்சு. நண்பர்களே, வெங்காயம் வேகுது பாருங்க. அதை பாருங்க எப்படி வெங்காயம் நல்லா எப்படி ஆச்சு பாருங்க. இப்ப தக்காளி ரெடி ஆகுது. தக்காளி எடுத்து போட்டுக்கலாங்க.
6 மணி நேரம், 6 மணி நேரம்.
இவங்கெல்லாம் எங்க ஏரியா புள்ளிங்க. இவனுங்க பேர்லாம் சொல்றேன் பாருங்க. உன் பேர் என்னடா?
என் பேர் மாரிடா.
உன் பேரு?
என் பேரு இம்மானி.
உன் பேரு?
என் பேர் ராக்கி.
டேய், படத்துல வர ராக்கி பாய். உன் பேர் தம்பி?
என் பேர் ஜாக்.
ஏய் ஜாக்ஸ் பாரு வாங்க. ஏய், எத்தனை கப்பல் தலை வச்சிரா?
நான் 12 கப்பல் வச்சுக்கோங்க.
இல்ல உன் பேரு?
என் பேரு
ஜெய்ங்க என் பேரு. இவன் எல்லாத்துலயுமே ஜெயிப்பாங்க. ஜெய் ஹாய் ஜெய். நண்பர்களே, நீங்களும் சின்ன வயசுல இந்த மாதிரி செஞ்சீங்க, கூட்டாஞ்சோறு செஞ்சீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. டேய், யார் யார் இதெல்லாம் எடுத்துன்னு வந்தீங்க?
நான் தக்காளி ஏத்துன்னு வந்தேன்.
தக்காளிலாம் வீட்டுல இருந்து ஆட்டை போட்டுக்கிறானுங்க. இதை பாருங்க.
எங்க அம்மா வேற வீட்டுக்கு போனா அடிப்பாங்க.
நீ என்னடா எடுத்துன்னு வந்த?
நானும் தக்காளி தான். எங்க அம்மா வேற வீட்டுக்கு போனா அடிப்பாங்க.
நீ என்ன எடுத்துன்னு வந்த?
கரண்டி ஜெல்லிக்கல்லாம் குண்டெல்லாம் எடுத்துன்னு வந்தேன்.
ஆ ஜல்லிக்கரண்டியா குண்டாமா? நீயா?
நான் குண்டா அந்த பேசெல்லாம் ஏத்துன்னு வந்தேங்க.
டேய், இவன் குண்டா எடுத்துன்னு வந்தா சொல்றான், நீ குண்டா எடுத்துன்னு வந்து சொல்ற.
டேய் அவன் கரண்டி ஏத்துன்னு வந்தான் சொன்னான்டா.
நீயா
நான் அரிசி எடுத்துன்னு வரேன் எங்க வீட்டுல இருந்து.
அரிசி எடுத்துன்னு வந்துட்டியா? மாஸ்டர் நீங்க?
நாங்கள் தண்ணி எடுத்துன்னு வந்தோம் குடிக்க சாப்பாடு.
மாஸ்டர் உங்க சைடு செங்கல்.
எங்கள் சைடு வந்து இவர் விறகுலாம் வைப்பார். எங்கள் கைத்தொழில் இதுதான்.
வீட்டுல அடிச்ச மிளகா தூளுங்க.
கொஞ்சமா கொட்டுற பையா.
அப்படிதான் காரமும் சுவையும்.
நண்பர்களே, மிளகாத்தூள் போட்டானுங்க. அதை பாருங்க எப்படியாச்சு. இப்போ என்னடா பண்ண மாஸ்டர்?
தண்ணி.
தண்ணி தண்ணி ஊத்துனாங்க.
தண்ணி போடணுமா மாஸ்டர்?
இருங்க மாஸ்டர்.
பா தண்ணி ரெடி பண்ணுங்கப்பா.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, நல்லா கொதிச்சு அது போடலாம்.
ம் நண்பர்களே, எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
நல்லா கொதிக்கணும்.
செம்மையா ஜாம் மாதிரி. பா நாலு வாட்டி கலர் இல்ல. நண்பர்களே, பயங்கரமா செஞ்சானுங்க. அதை பாருங்க, தண்ணி ஊத்த போறாங்க. ஊத்துறா. ஐயா போதுமா மாஸ்டர்? தண்ணி இந்தாங்க மாஸ்டர். நண்பர்களே, நம்ம மாஸ்டர் கிட்ட கொடுத்தாங்க. பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க எப்படி இது. பா
நாளைக்கு செய்வாங்களா?
நாளைக்கு என்னடா செய்ய போறீங்க?
நாளைக்கு சிக்கன்
நாளைக்கு
நாளைக்கு
நூடுல்ஸ்.
நண்பர்களே, இதை பாருங்க, குழம்பு கொச்சிச்சு. இப்போ நம்ம குழம்பு இறக்கலாம். பா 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 மாஸ்டர் இறக்குங்க.
பாருங்க.
இதோ பாருங்க, எத்தனை எப்படி கொதிக்குது பாருங்க.
எத்து கூட கொதிக்குது பாருங்க.
மாஸ்டர் கையெல்லாம் சுடாதுங்க, வழக்கமாயிடுச்சு.
பழக்கமாயிடுச்சு.
மாஸ்டர் பசி எடுக்குது, சாப்பாடு போடுங்க, சீக்கிரமாகட்டும்.
சீக்கிரமா சாப்பாடு போடுங்க. நல்லா போடு இலைய, நல்ல இலைய போடுறா ஸ்பான்சர்.
நண்பர்களே, இலைய ஆரம்பிச்சிட்டாரு மாஸ்டர்.
எங்க இருந்தா அடி போட்டேன்.
நண்பர்களே, இதுவரை நம்ம புளிங்கா குக்கிங்ல செஞ்சு தாங்க சாப்பிட்டுக்கிறோம். இப்போ பசங்க செஞ்சுக்கிறானுங்க, எப்படி இதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. மாஸ்டர் குழம்பு ஊத்துங்க.
போடுங்க.
ஆ மாஸ்டர் கலக்கி ஊத்துறாருங்க.
ஆஹா,
எப்படி இதுன்னு பாருங்க.
வாசனை
கீழெல்லாம் ஊத்துங்க.
அது
நண்பர்களே, வேற லெவல்ல இருக்குதுங்க, ஹைலைட்டா இருக்குதுங்க. ஆஹா, இதோட சாப்பிட்டதே இல்லைங்க.
வாசனையே செம்மையா இருக்குங்க.
குத்தா சாப்பிட்டே இருக்கலாம்னு போல இருக்குதுங்க. ஆஹா, வேற லெவலுங்க. இதருங்க.
ஆனா எங்க வீட்டுல எங்க அம்மா செய்யறதை விட இங்க சாப்பிட்டா நல்லா இருக்குப்பா. நல்லா இருக்கு.
ஆஹா,
இந்த மரத்துக்கு அடியில உக்காந்து சாப்பிட்றதே ஒரு சுகங்க.
வேற லெவலு, சரியான டேஸ்டி. நண்பர்களே, kootanjoru வேற லெவலு. ஆஹா, இந்த மாதிரி நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க.
வேற லெவலுங்க. இது பாருங்க, சாப்பாடு எப்படி இருக்குது பாருங்க. எங்க அம்மா கூட இப்படி செய்ய மாட்டாங்க.
வெந்து போயிருக்கு.
வேற லெவலுங்க. ஆஹா,
நல்லா வெந்து போயிருக்கு.
குழம்பு என்ன மாஸ்டர் வாங்க.
யாருடா உப்பியா?
எனக்குடா.
அந்த வெயிட்.
நண்பர்களே, போர் அடிக்குதுன்னு இந்த சைடு வந்தாங்க பசங்களை தேடின்னு. வந்தா பசங்க சாப்பாடு செஞ்சிருந்தானுங்க. kootanjoru வேற லெவலுங்க. ஓசி சோறு கச்சிச்சு. அதுதான் வீட்டுக்கு போனோன்னா பத்துருவாங்க. இனிமேல் நம்ம பசங்க எல்லாருமே வீடியோல வருவாங்க. புதுசா நம்ம புள்ளிங்க குக்கிங்ல ஜாயிண்ட் ஆகிக்கிறானுங்க.
அவனே கம்மி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நாளைக்கு சிக்கன் நூடுல்ஸ்.
ஷேர் பண்ணுங்க.
இதான் உங்க Pullingo Cooking.
Cooking.
ஐயோ.